Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் அறிவிப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வர இருக்கக்கூடிய நிலைமையில இப்போ பொதுமக்கள் எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஸோ கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன், ஸோ பயிர்க்கடன் தள்ளுபடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்புகள் கொடுத்துருந்தாங்க. அது இந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் இந்த அறிவிப்புகள்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்க்க போனோம்னா நகைக்கடன் தள்ளுபடி குறித்த எதிர்பார்ப்பு இப்போ பொதுமக்களுக்கிடையே ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் மெயினாக வந்து பார்க்கும்போது கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு நிறைய விதமான ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்து கொடுத்துருந்தாங்க. அது அப்படியே வந்து இந்த 2026க்கும் அந்தந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குமா அப்படிங்கக்கூடிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கிடையே இப்போ நிறைய இருந்துகிட்டு இருக்குது. ஸோ எத்தனை சவரன் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணப்படும், யார் யாருக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணப்படும், எந்தெந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பண்ணப்படும் அப்படிங்கக்கூடிய கேள்விகளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுமக்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றின ஒரு சில தகவலை இந்த வீடியோவில் நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ கடந்த சட்டமன்ற தேர்தலில் நம்ம இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கேலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடன் வந்து தள்ளுபடி பண்ணப்படும். ஸோ கல்வி கடனாக இருக்கட்டும், பயிர்க்கடனாக இருக்கட்டும், எல்லாமே தள்ளுபடி பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்க வெற்றி பெற்று வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. அதில் முக்கியமாக வந்து பார்க்க போனோம்னா ஸோ 5 சவரன் வரையும் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணப்படும். அதுலேயும் இன்னும் முக்கியமாக பார்க்க போனோம்னா ஸோ ஒரு ரேஷன் அட்டையில் கிட்டத்தட்ட 4-7 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த நகைக்கடன்ங்கிறது தள்ளுபடி பண்ணப்படும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்ப அட்டையில் ஸோ கல்வி கடன் யாருக்காவது தள்ளுபடி ஆயிடுச்சு, விவசாயிகளுக்கான பயிர்க்கடனில் அந்த குடும்ப அட்டையில் இருக்கிறவங்க தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த நகைக்கடன் கிடைக்காது அப்படிங்கக்கூடிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்ட்ரிக்ஷனில் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா வருமான வரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செலுத்துனாங்கன்னா அவங்களுக்கு அந்தங்கிறது கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சொந்தமாக கார் இருக்கக்கூடாது, வீடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து இப்போ வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் இந்த அறிவிப்புகளில் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கிடையே ரொம்பத்தில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு மெயினாக நம்ம சொல்றது என்னன்னு வந்து பார்க்கும்போது சில தேர்தல் அறிவிப்புகள் வந்து இந்த அக்டோபர் நவம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா வர இருக்குது. ஸோ அதில் இதுக்கான முழுமையான அறிவிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், அவங்கவுங்க தேர்தல் அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துவாங்க. ஸோ இந்த வருடத்தில் மெயினாக வந்து பார்க்கும்போது எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி 3லேருந்து 5 சவரனுக்குள்ள நகைக்கடனுக்கான தள்ளுபடி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள வச்சா மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மெயினாக போன கடந்த சட்டமன்ற தேர்தலையும் வந்து பார்க்கும்போது இந்த கூட்டுறவு வங்கியில் வச்சவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணப்பட்டுச்சு. ஸோ இனிமேல் வைக்கக்கூடியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கியில் வச்சா ஸோ அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க, ஸோ என்னென்ன தள்ளுபடி பண்ணப்படும் அப்படிங்கக்கூடிய அறிவிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வர இருக்குது. ஸோ அந்த அறிவிப்புகள் ஏதாவது எனக்கு தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.